வடசென்னை மக்களவை தொகுதியின் தேசிய ஜனநாயக கூட்டணியின் வெற்றி வேட்பாளர் திரு RC பால் கனகராஜ். உங்கள் வேட்பாளர், உங்களுக்கான வேட்பாளர்.
Passionate about traveling, but short on time to plan? Let us help you see the world. Your passport to luxury travel, redefining luxury travel.
CSC, AIDS, cyber security, VLSI design, agriculture மற்றும் ரோபோட்டிக்ஸ் அண்ட் ஆட்டோமேஷன் போன்ற கோர்ஸ்களில் சிறந்த வேலைவாய்ப்புடன் பட்டம் பெற JNN Institute of Engineering Autonomous, Chennai. Counselling code 1126.
கப்பலா மலேசியா போக ரெடியா? அப்போ ஸ்னேகாலயா சில்க்ஸ்ல மார்ச் 8 முதல் 31 வரை உங்களுக்கு விருப்பமான சாரியை பர்ச்சேஸ் பண்ணி விமன்ஸ் டே ஸ்லோகன் கான்டெஸ்ட்ல பார்ட்டிசிபேட் பண்ணி வின் பண்ணுங்க. Snehalaya first, Malaysia next.
Thirukkural அதிகாரம் தெரிந்து செயல்வகை. குறள் எண் 468. ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும். எப்படி செய்வது என அறியாமல் ஒரு வேலையை தொடங்கினால் எத்தனை பேர் துணை நின்றாலும் கெட்டுவிடும். வணக்கம் அன்பு நண்பர்களை, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. தேர்தல் அறிக்கை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயமா மாறிப்போச்சு. அது பல சமயம் ஒரு வெறும் ஒரு சம்பிரதாயமாக இருந்தால் கூட 2006 திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்ட பிறகு தேர்தல் அறிக்கைங்கிறது ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த விஷயமாகி போச்சு. அது மக்களவை தேர்தலோ சட்டமன்ற தேர்தலோ. அந்த வகையில் திராவிட முன்னேற்ற கழகம் வந்து இப்போ ஒரு தேர்தல் அறிக்கை கொடுத்துருக்குறாங்க. அது 2021 இருந்த அறிக்கையோட அப்படியே காப்பி அப்படின்னு திரு அண்ணாமலை அவர்கள் குற்றம் சாட்டுகிறார். ஏடிஎம்கே ஒரு தேர்தல் அறிக்கை விட்டுருக்குறாங்க. அது நாங்கள் வெளியிட்ட தேர்தல் அறிக்கையோட அப்படியே காப்பி அப்படின்னு தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் சொல்கிறாரு. ஸோ இது எல்லாத்துக்குமே மூல ரூட்டாக இருக்கக்கூடியது 2021 திராவிட முன்னேற்ற கழகம் வெளியிட்ட தேர்தல் அறிக்கை. ஸோ நாங்கள் இந்த 2021 சொன்னதில் நாங்கள் வந்து 90% செஞ்சிட்டோம், 80% செஞ்சிட்டோம் அப்படின்னு நிறையா சொன்னாங்க. எத்தனை பெர்சன்டேஜுங்கிறதுல ஒரு பெரிய குழப்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு. எத்தனை பெர்சன்டேஜுங்கிற எண்ணிக்கை நமக்கு இல்லாட்டாலும் தமிழக முதலமைச்சர் அன்னைக்கு அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்தபோது இந்த தேர்தல் அறிக்கையை வெளியிட்ட போது தலைப்புச் செய்திகள் போல் நான் வந்து சில விஷயங்கள் மட்டும் குறிப்பிட்றேன், மொத்தமாக உள்ள வந்து பெரிய அறிக்கை அது, நான் வந்து தலைப்புச் செய்திகள் மாதிரி சில குறிப்பிட்றேன் அப்படின்னாரு. அந்த தலைப்புச் செய்திகளில் இருந்ததை மட்டும் நமக்கு நினைவு தெரிஞ்சு நம்ம பார்த்தோம். ஒரு பெரிய அளவில் நம்ம வந்து ரிசர்ச் ஒர்க்லாம் பண்ணாமல் டப்பு டப்புன்னு பார்த்துட்டு ஒரு டிக் பண்ணிட்டே வரோம், இன்ட்டு போட்டே வரோங்கிற மாதிரி பார்த்தா ஒரு ஃபஸ்ட்டு சைட்லேயே தெரியக்கூடிய வித்தியாசங்கள் என்னவாக இருந்துச்சுன்னு பார்த்துட்டு எத்தனை வாக்குறுதிகள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் கொடுத்தது 3 வருஷம் ஆட்சி முடிய போகுது. அப்போ வந்து இன்னும் 2 வருஷம் ஆட்சி காலம் இருக்கும்போது அவர்கள் கொடுத்த வாக்குறுதியில் எவ்வளவு நிறைவேற்றப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து முதல்ல பார்ப்போம். ஒன்று வந்து திருக்குறளை தேசிய நூலாக ஆக்க மத்திய அரசை வலியுறுத்துவோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து மத்திய அரசுடைய சமாச்சாரம் தான். இந்த முறை 2024க்கும் அதை சொல்லியிருக்காங்கிறத பார்க்குறோம். மத்தியில் ஐஎன்டிஏ கூட்டணி ஆட்சி வராதுங்கிறது வேறு விஷயம். இவர்கள் ஆட்சியில் இருந்தபோது கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு மேலே சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் பிஜேபி கவர்மெண்ட்லையும் டிஎம்கே கவர்மெண்ட்லையும் காங்கிரஸ் கவர்மெண்ட்லையும் இவங்க ஆட்சியில் அங்கம் வச்சிருக்கிறாங்க, மத்திய அமைச்சர்களாக இருந்திருக்கிறாங்க. அந்த சந்தர்ப்பங்களில் இதை வந்து செய்யறதுக்கு ஒரு முயற்சி நடந்துச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ரெண்டாவது, அதிமுக அமைச்சர்கள் மீதான ஊழல் புகார்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும் சொல்லி சொன்னாங்க. அந்த மாதிரி ஒரு தனி நீதிமன்றம் அமைக்கப்பட்டிருக்குதா அப்படிங்கிற உங்களுடைய நினைவுக்கே விட்டுறேன். சட்டப்பேரவை நிகழ்ச்சியில் தொலைக்காட்சியில் நேரடியாக ஒளிபரப்பப்படும் அப்படின்னு ஒரு விஷயம். ஆனால் வந்து திரு வேலுமணி அவர்கள் வந்து உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போட்டபோது நாங்கள் அப்படிலாம் போட முடியாது, எல்லாத்தையுமே செய்ய முடியாது, நாங்கள் அப்பப்போ போடுறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. தமிழக முதலமைச்சர் அல்லது அமைச்சர் பெருமக்கள் அவர்களுடைய கருத்துக்கள் வந்து ஒளிபரப்பப்படுகிறதே தவிர எதிர்க்கட்சிகளுடைய கேள்விகளோ விமர்சனங்களோ வந்து ஒளிபரப்பப்படலைங்கிறத நம்ம கண்கூடா பார்க்குறோம். ப்ளஸ் சென்னையில் திராவிட இயக்க தீரர்கள் கோட்டம் அமைக்கப்படும். இது வந்து அமைக்காத வரைக்கும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பட் அப்படி அமைக்கப்படும் சொல்லியிருந்தாங்க. எங்கேயாவது அமைஞ்சிருக்கான்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். சொத்து வரி அதிகரிக்கப்படாது, இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அதாவது நாங்கள் செய்ய மாட்டோம் அப்படின்னு சொன்ன ஒரு ப்ராமிஸை அதற்கு கோவிட் காலத்தில் வந்து பொருளாதாரம் பாதிக்கப்பட்டிருக்கு, அது சீரமைக்கிற வரைக்கும் நாங்கள் வந்து அதிகரிக்க மாட்டோம்னு சொல்லி சொன்னவங்க சொத்து வரி அதிகரிச்சாங்க அப்படிங்கிறத நம்ம நினைவுக்கு வைக்கிறோம். ப்ளஸ் ஆவின் பால் லிட்டருக்கு 3 ரூபாய் குறைக்கப்படும். 3 ரூபா குறைக்கிறேன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து ஆவின் பாலில் வந்து எவ்வளோ குளறுபடி நடந்துட்டு இருக்குங்கிறத பார்க்குறோம். நம்ம வந்து பாஜக உள்பட அதிமுக உள்பட பல கட்சிகள் வந்து அது தொடர் குற்றச்சாட்டில் வச்சுட்டே இருந்தாங்க. நம்ம வந்து பாலோட அளவை மாற்றுறது, கொழுப்போட அளவை மாற்றுறது, ஒரு குறிப்பிட்ட கலர் பால் கிடைக்காம பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் குளறுபடி வந்து அந்த அந்த ஆவினுடைய நிறுவனத்தோட நட்டத்தை தவிர்க்கிறதுக்கு என்ன வழின்னு தெரியாமல் ஆவினில் குளறுபடியோ குளறுபடி ஒரு அமைச்சரே மாற்றப்பட்டாருங்கிற அளவுக்கு நம்ம பார்த்தோம். ப்ளஸ் பெட்ரோல் விலை லிட்டருக்கு 4 ரூபாயும் டீசல் விலை லிட்டருக்கு 4 ரூபாயும் குறைக்கப்படும் சொல்லி சொன்னாங்க. இப்போ வந்து கடந்த தீபாவளி போது 10 ரூபா மத்திய அரசு குறைச்சது. இந்த முறை வந்து எண்ணெய் நிறுவனங்கள் ஒரு 2 ரூபா குறைச்சாங்க. இப்படி குறைக்கப்பட்ட போது தேர்தல் நேரத்தில் தான் அவங்களுக்கு வந்து பெட்ரோல் டீசல் விலையெல்லாம் ஞாபகம் வரும்னு சொன்ன தமிழக அரசு அவர்கள் கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்றிருந்தாங்களா அப்படிங்கிற உங்கள் நினைவு கூட்டுறேன். ப்ளஸ் சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு 100 ரூபாய் மானியமாக வழங்கப்படும். சமையல் எரிவாயுங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் சமாச்சாரம், அங்கே நீங்கள் வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அப்படி பண்ணுறதா இருந்தால் நீங்கள் வந்து அந்தந்த ஏஜென்சிகளுக்கு வழங்கணும். அதுலேயே ஒரு காம்ப்ளிகேஷன் சிஸ்டம் இருக்குது. அப்படி 100 ரூபா வழங்கப்படும் சொல்லி சொல்லியிருந்தாங்க. பட் வழங்கப்பட்டுச்சா அப்படிங்கிற பார்ப்போம். இந்த முறை வந்து 2024க்கு வெறும் 500 ரூபாய்க்கே சிலிண்டர் வழங்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2021 100 ரூபா மானியம் வழங்கும்னு சொன்னது வழங்கப்பட்டுச்சாங்கிற ஒரு கேள்வி. இந்த முறை 500 ரூபா வந்து 500 ரூபாயா சிலிண்டர் மாற்றிடுவோங்கிறது எப்படி சாத்தியங்கிறது யோசிக்க வேண்டிய விஷயம். ப்ளஸ் பெரிய மாநகராட்சிகளில் பறக்கும் சாலை திட்டம் செயல்படுத்தப்படும். அப்படி உங்கள் ஊரில் ஏதாவது ஒரு சாலை பறக்குதாங்கிறத நீங்கள் பார்த்துங்க. மாதம் ஒரு முறை மின் கட்டணம் செலுத்தும் முறை அமல்படுத்தப்படும். இது பார்த்தீங்கன்னா நிர்வாக ரீதியான ஒரு ஆக்ஷன் தான். இதுக்கு வந்து ஒரு பெரிய அளவில் வந்து ஒரு பொருட்செலவோ ஒரு ஆட்செலவோ ஒரு வந்து பெரிய சிக்கலோ காம்ப்ளிகேஷனோ சட்ட திருத்தமோ சிறப்பு அரசாணையோ அந்த மாதிரிலாம் எதுவுமே தேவையில்லை. ரொம்ப சாதாரணமாக இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். ஒரு நிர்வாக ஆணை மூலமாக இது கொண்டு வர முடியும். மாதத்துக்கு வந்து ஒரு கணக்குன்னு மாதத்துக்கு ஒரு கணக்கீடு பண்ணுற மூலமாக என்ன ஆகும்னா பெரிய அளவில் இருக்கக்கூடிய அந்த இபி பில் வந்து குறையும். ஏன்னா இபி பில்லுங்கிற ஸ்லாப் சிஸ்டம் 100 மீட்டர் வரைக்கும் 100 யூனிட் வரைக்கும் வந்து ஃப்ரீ. அதற்கு மேலே இருந்தால் இந்த மாதிரி ஸ்லாப்ல போய் அப்போ 500 யூனிட் வரைக்கும் இருந்தால் வேறு, 600 யூனிட் போச்சுன்னா 500 to 600க்கு வந்து வேறு டபுளாக போகும். அந்த மாதிரி வந்து ஸ்லாப் சிஸ்டத்தில் வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ரெண்டாக பிரிச்சுட்டு மாதம் மாதம் பண்ணாங்கன்னா அந்த 500க்கு கீழே தான் எல்லாருக்குமே வரும். அப்போ வந்து ரொம்ப குறைஞ்சிரும். ஸோ இபி ஏற்கனவே நட்டத்தில் தள்ளாடிக்கிட்டு இருக்கு, அதனால இது சாத்தியம் இல்லைங்கிற சொல்லியிருக்கிறாங்க. பட் தேர்தல் அறிக்கை கொடுக்கும்போது யோசிக்கல, கொடுத்துட்டாங்க, இன்னும் அமல்படுத்தப்படலைங்கிற பார்க்குறோம். அரசு வேலைவாய்ப்பில் பெண்களுக்கு இடஒதுக்கீடு 30% 40% ஆக்கப்படும் அப்படின்னாங்க. 40% ஆக்கிட்டாங்களா? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா அரசு நிறுவனங்களையும் வந்து 40% பெண்கள் இருக்காங்கிற உங்களுடைய பார்வைக்கு. கடலோர மாவட்டங்கள் அனைத்திலும் கடல் நீரை குடிநீராக்கம் திட்டம் செயல்படுத்தப்படும். சென்னையில் நெமிலியில் வந்து ஏற்கனவே ஜெயலலிதா அவர்கள் உருவாக்கின திட்டத்தை வந்து ஒரு ஒரு யூனிட்டாக ஒவ்வொரு கவர்மெண்ட்டில் போன ஏடிஎம்கே பீரியடில் இந்த டிஎம்கே பீரியட்னு ஒவ்வொரு யூனிட்டாக எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அது தவிர தமிழ்நாடு முழுக்க இருக்கக்கூடிய கன்னியாகுமரியிலேருந்து ராமநாதபுரத்துலேருந்து புதுக்கோட்டையிலேருந்து தூத்துக்குடியிலேருந்து கடலூர்லேருந்து இருக்கக்கூடிய ஒட்டுமொத்தமான கடலோர மாவட்டங்கள் எல்லாமே வந்து கடல் நீர் குடிநீர் திட்டம் செயல்படுத்தப்பட்டுச்சா அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள். முதல் கட்டமாக 500 இடங்களில் கலைஞர் உணவகம் அமைக்கப்படும் 2021 சொல்லியிருந்தாங்க. அம்மா உணவகங்களுடைய போர்டு 2-3 தடவை மாற்றப்பட்டு அது கிழிக்கப்பட்டு அப்புறம் அது ஒரு பெரிய சர்ச்சையாகி அண்ணன் மா சுப்பிரமணியம் அவர்கள் போய் ஒரு ஆக்ஷன்லாம் எடுத்துட்டு வந்தாருங்கிற பார்க்குறோம். அம்மா உணவகத்தோட போர்டு கிழிக்கப்பட்டதான் மிச்சம். அப்புறம் புதிதாக கலைஞர் உணவகம் திறந்ததா அப்படிங்கிறது என்னுடைய நினைவில் இல்லை, உங்களுக்கு நினைவில் இருந்தால் சொல்லுங்கள். சத்துணவு மற்றும் அங்கன்வாடி ஊழியர்களை அரசு பணியாளர்களாக பணியமர்த்தி கால முறை ஊதியம் வழங்கப்படும் சொல்லி சொன்னாங்க. இதுவரைக்கும் சத்துணவு ஊழியர்கள் போராட்டம் நடத்திட்டு இருக்கிறதா மிச்சம் நம்ம பார்க்குறோம். நீட் தேர்வை ரத்து செய்ய முதல் சட்டப்பேரவை கூட்டத்தொடரிலே சட்டம் இயற்றப்படும் சொன்னாங்க, செஞ்சுட்டாங்க. ஆனால் வந்து நீட் வந்து ரத்த ஆளுங்கிறத நம்ம பார்க்குறோம். அது வந்து ஏன்டா அதுக்கான ரகசியம் இருக்குது எங்களுக்கு தெரியும்னு சொன்னாங்க. பட் சாத்தியப்படலைங்கிற நம்ம கண்கூடா பார்க்குறோம். அது சாத்தியப்படாதுங்கிறது தெரிஞ்சிருக்கிறோம். பட் இந்த முறையும் 2024லையும் நீட் வந்து ரத்து செய்யறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் சொல்லி சொல்லியிருக்காங்க. அரசு துறைகள் கல்வி நிலையங்களில் காலியாக உள்ள 3.5 லட்சம் பணியிடங்கள் நிரப்பப்படும், நிரப்பியிருக்காங்களான்னு யோசிச்சுக்கோங்க. புதிதாக 2 லட்சம் வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்படும், உருவாக்கியிருக்காங்களான்னு பார்த்துக்கோங்க. தொழில் நிறுவனங்களில் 75% வேலை வாய்ப்புகள் தமிழர்களுக்கே வழங்க சட்டம் கொண்டு வரப்படும். அப்படி ஒரு சட்டம் வந்திருக்கான்னு பாருங்க. அப்படி ஒரு சட்டம் சாத்தியப்படுமா அப்படின்னு யோசிங்க. தமிழ்நாட்டில் எந்த தொழில் நிறுவனம் இருந்தாலும் அதில் 75% வந்து தமிழர்களுக்கு தான் வழங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது பாமக உள்பட நாம் தமிழர் உள்பட பல கட்சிகள் வந்து வலியுறுத்தக்கூடிய விஷயம் தான். பட் நடைமுறையில் சாத்தியமானு பாருங்கள். 3 வருஷம் ஆட்சிக்கு வந்து இது செய்யப்பட்டிருக்காங்கிறத யோசிங்க. அரசு பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு இலவச டேட்டாவுடன் கூடிய பாம்டாப்னு சொல்லக்கூடிய கைக்கணினி வழங்கப்படும் அப்படின்னாங்க. அது வழங்கியிருக்காங்களான்னு யோசிக்கணும். அப்புறம் கல்வி நிறுவனங்களில் வைஃபை வசதி செய்து தரப்படும் சொல்லியிருக்காங்க. கல்வி நிறுவனங்கள் வந்து மூடப்பட்டு கொண்டிருக்கு, குறைக்கப்பட்டு கொண்டிருக்கிறது. கட்டடங்கள் வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. அந்த கட்டடங்கள்லாம் புதிய கட்டடங்கள் கொண்டு வரணும்னு அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்களே வந்து சொன்னார். ஆனால் அதுவுமே சாத்தியப்படலை. பட் இருக்கிற கட்டடங்களுக்கே உத்தரவாதம் இல்லைன்னு சொல்லி சொல்லும்போது வைஃபை வசதி கொடுப்பேன், பாம்டாப் கொடுப்பேங்கிறலாம் சாத்தியமாயிடுச்சு அப்படிங்கிறது வரைக்கும் நமக்கு நினைவு தெரிஞ்சு யாருக்குமே இல்லைன்னு நினைக்கிறேன். அரசு துறை நிறுவனங்களில் 10 ஆண்டுகளுக்கு மேல் தற்காலிக பணியில் உள்ள அனைத்து பணியாளர்களும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள். அப்படி செய்யப்பட்டிருக்கா அப்படிங்கிறத யோசிங்க. போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு மீண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அது செய்யப்படலைங்கிற நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதற்காக போக்குவரத்து ஊழியர்கள்லாம் போராட்டம் வேறு நடத்தினாங்க. பட் என்ன செய்யறது, பாதி தொழிற்சங்கங்கள்லாம் கூட்டணி கட்சி தொழிற்சங்கங்கள், அதனால் அவங்களால் ஒரு அளவுக்கு மேலே அழுத்த முடியாது. வந்து மற்ற கட்சிகளுமே கூட அப்படி மௌனமாக தான் இருக்கக்கூடிய நிலைமை இருந்துச்சுன்னு பார்த்தோம். முதலமைச்சர் நேரடி கண்காணிப்பில் 10,000 கோடி ரூபாயில் பெரிய ஏரி குளங்கள் பாதுகாப்பு சிறப்பு திட்டம் அறிமுகப்படுத்தப்படும் சொன்னாங்க. இந்த ஏரி குளங்கள்லாம் தூர்வாரப்பட்டதா பாதுகாக்கப்பட்டதா அப்படிங்கிற பார்க்குறோம். 10,000 கோடி ரூபா அப்படின்னா அந்த 5 வருஷத்தில் 10,000 கோடி ரூபான்னா இதுக்குள்ளே வந்து குறைஞ்சபட்சம் ஒரு 4 5 5.5 கோடி ரூபா, 5,500 கோடி ரூபா கிட்ட செலவழிச்சிருக்கணும். அது செலவழிக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிற பாருங்க, அவ்வளோ செய்யப்பட்டிருக்காங்கிறத பாருங்க. நம்ம வந்து இந்த பெரு வெள்ளங்கள்லாம் வந்து சென்னை உள்பட தூத்துக்குடி கன்னியாகுமரி வரைக்கும் ஏற்பட்டதுக்கு பல காரணங்கள், முக்கியமான காரணமாக அந்த ஏரிகள் குளங்கள்லாம் தூர்வாரப்படாத சொல்கிறாங்க. நமக்கு வந்து ஒவ்வொரு ஏரியோட நீர்மட்டம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து அது ஒரு 140 அடி 120 அடின்னு போட்டிருப்பாங்க. ஆனால் மண்ணெல்லாம் தூர்ந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் 30 அடி 20 அடி தான் இருக்கும் நமக்கு வந்து ஒரிஜினலாக. அப்போ அந்த தண்ணி வந்தோடனே கொஞ்சமான வெள்ளம் மழை வந்தோடனே படக்குன்னு நிரம்பிடுது. அப்போ நிரம்பிருச்சு நிரம்பிச்சு போடுறோம். ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அந்த அளக்கிற இடத்த தவிர மற்ற இடங்கள் தவிர மண்ணாக தான் இருக்கும் நம்ம பார்த்துருக்குறோம். அப்போ இந்த எவ்வளவு அடி அப்படி நீர்மட்டம்ங்கிறது வந்து ஒரு குத்துமதிப்பு கணக்காக தான் ஓடிட்டு இருக்கே தவிர உண்மையிலேயே அவ்வளவு அடி நீர்மட்டம் இல்லை. ஏரிகள் குளங்கள் தூர்வார படலைங்கிறத நம்ம பார்க்குறோம். தென் மீனவ சமுதாயத்தினர் பழங்குடியினர் பட்டியல் சேர்க்கப்படுவார்கள். சேர்த்துட்டாங்களா? மீனவர்கள் பதில் சொல்லட்டும்.
அரசமைப்பில் பொதுப்பட்டியலில் உள்ள கல்வித்துறையை மீண்டும் மாநில பட்டியலுக்கு கொண்டு வர முயற்சிகள் மேற்கொள்ளப்படும். இது வந்து மத்திய அரசுடைய ஸ்கீமு, மத்திய அரசு தான் செய்ய முடியும், மாநில அரசு செய்ய முடியாதுங்கிற வேற விஷயம். பட் இதை செஞ்சது யார்? இதற்கு முன்னாடி சுதந்திரத்தின் போது இந்திய அரசமைப்பு உருவாக்கப்பட்ட போது இந்த கல்வி அப்படிங்கிறது வந்து மாநில பட்டியலில் தான் இருந்துச்சு. அதை பொதுப்பட்டியலுக்கு மாற்றினது யார் அப்படின்னா 75ல் எமர்ஜென்சி கொண்டு வரும்போது அமரர் இந்திரா காந்தி தான் அதை கொண்டு வந்தாங்க. அதன் பிறகு காங்கிரஸ் கட்சியோட பலமுறை கூட்டணி வச்சிருக்காங்க. இன்னைக்கும் காங்கிரஸ் கட்சியோட கூட்டணி தான் வந்து திமுக இருக்குது. ஸோ காங்கிரஸ் கட்சியோட நிலைப்பாடு என்னன்னு தெரியாமல் இந்த விஷயத்தை செய்ய முடியாது. காங்கிரஸ் கட்சி இப்பயாவது அறிவிக்குமா, அதுக்கு முன்னாடி எப்பயாவது அறிவிச்சிருக்கா, நாங்கள் திரும்ப கல்வியை வந்து மாநில பட்டியல் கொண்டு போயிடும் சொல்லி அறிவிச்சிருக்காங்களான்னு பார்க்கணும். ப்ளஸ் 20 வருஷத்துக்கு மேலே இவங்க கூட்டணி இருந்திருக்காங்க, நம்ம ஏற்கனவே சொன்னோம்ல, அப்பயாவது வந்து சாத்தியப்படுச்சு அப்படிங்கிற பார்க்குறோம். ஸோ திரும்பவும் மாநில பட்டியலுக்கு கல்விங்கிறது வந்து ஒரு பகல் கனவு தான் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அதே மாதிரி தமிழக பள்ளிகள் அனைத்திலும் 8ஆம் வகுப்பு வரை தமிழ் கட்டாய பாடமாக்கப்படும் சொல்லி சொன்னாங்க. அதுக்கான சட்டம் கொண்டு வரப்படும் சொன்னாங்க. அது இன்னும் சட்டம் ஆகலைங்கிற வேற விஷயம். அதை தாண்டி சிறுபான்மையினர் பள்ளிகள் உட்பட பல பள்ளிகளோட பார்த்தீங்கன்னா தமிழ் வந்து இப்போ வரைக்கும் வந்து கட்டாயமாக இருந்த இடத்துல வந்து விலக்கு கொடுத்துக்கிட்டே போகிறாங்க. இந்த வருஷம் கூட பொதுத் தேர்வுகளில் வந்து அவங்களுக்கு சிறுபான்மை பள்ளிகளுக்கெல்லாம் வந்து விலக்கு கொடுத்தாச்சு. அதற்கான விலக்கு கொடுத்து நீங்கள் எழுத வேண்டாம்னு சொல்லியாச்சு. அப்போ அரசாங்கமே உருவாக்கப்பட்ட ஒரு விதியை அரசாங்கமே விதி விலக்கு கொடுத்து கொடுத்து நீங்கள் எழுத வேண்டாம் தான் சொல்லிட்டு இருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் தமிழே படிக்காமல் ஒருத்தர் எல்கேஜிலேருந்து நம்ம வந்து +2 வரைக்கும் தாண்டி போயிட முடியும் அப்படிங்கிற நிலைமை தான் இன்றைக்கி இருக்கிற பார்க்குறோம். ஏன் காலேஜ் வரைக்கும் போயிட முடியுங்கிற பார்க்குறோம். அதற்காக தமிழுக்காக குரல் கொடுப்பேன்னு சொன்னவங்க அதற்கு ஒவ்வொரு முறையும் விதி விலக்கு எக்ஸ்டெண்ட் தான் பண்ணிட்டு இருக்காங்கிற பார்க்குறோமே தவிர அதை மேண்டேட் ஆக்கிறதுக்கான முயற்சிகள் நடக்கல அப்படிங்கிற பார்க்குறோம். பகுதி நேர ஆசிரியர்கள் அனைவரும் பணி நிரந்தரம் செய்யப்படுவார்கள் அப்படிங்கிற அடுத்த வாக்குறுதி. கிட்டத்தட்ட ஒரு 13,000 பேர் 14,000 பேர் இருந்தது வந்து அவங்க நிறைய பேர் விலகி, நிறைய பேர் ராஜினாமா பண்ணி, நிறைய பேர் இறந்து அது கிட்டத்தட்ட ஒரு 8,000 10,000 பேர் தாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அவங்க வந்து ஓவிய ஆசிரியர்லேருந்து கைத்தறி ஆசிரியர்லேருந்து பல ஆசிரியர்கள் வந்து அன்றாட குடும்பத்தோடு வந்து போராடி போராடி பார்த்துட்டு அந்த டிபிஐ வளாகத்தில் அவங்க நடத்தாத போராட்டமே கிடையாது. அது வந்து விடிய விடிய குடும்பத்தோட பலம் நடத்தாங்க. அவர்கள் கைது செய்யப்பட்டதான் மிச்சமே தவிர அவர் திமுக கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்பட்டதா அப்படிங்கிறது ஒரு கேள்வி. தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு வழங்க வற்புறுத்துவோம். 3 வருஷம் ஆச்சு, இதை வற்புறுத்தினாங்களா இல்லாட்டி யாரெல்லாம் சரினாங்களா மாட்டேனாங்களாங்கிறது தெரியல. திருச்சி, மதுரை, சேலம், நெல்லை, கோவையில் மெட்ரோ ரயில் திட்டங்கள் கொண்டு வரப்படும். மெட்ரோ ரயில் திட்டங்கிறது மாநில அரசுடைய கையில் தான் இருக்குது, மாற்றுக்கிறதுல. பட் வந்து இந்த இடத்துல எங்கேயாவது வந்து அதற்கான அடுத்த கட்டமாக நடந்திருக்கா, 3 வருஷம் ஆயிருக்கு, அடுத்த கட்டத்தில் ஏதாவது நடந்திருக்கா அப்படிங்கிற பார்க்கணும். எங்கேயாவது மெட்ரோக்கான ஒரு செங்கல் நகர்த்தப்பட்டிருக்கா அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ப்ளஸ் வேலூர், கரூர், ஒசூர், ராமநாதபுரத்தில் புதிய விமான நிலையங்கள் அமைக்கப்படும். விமான நிலையங்கள் அமைக்கிறதுங்கிறது முழுக்க முழுக்க மத்திய அரசுடைய செயல் திட்டத்துக்கு உட்பட்டது. மாநில அரசுக்கு விமான நிலையம் அமைக்க முடியாது. அவங்க விமான நிலையம் பண்ணுறதுக்கான இடத்தை தான் அவங்க பிடிச்சி கொடுக்க முடியும். நம்ம பரந்தூரில் பார்த்தது போல் சென்னை விமான நிலையத்துடைய விரிவாக்கப்பட்ட ஒரு இரண்டாவது விமான நிலையமாக பரந்தூரில் வந்து இடம் பிடிச்சி வச்சிருக்காங்க. அப்படி மாநில அரசு இடம் தான் பிடிச்சி தர முடியுமே தவிர மத்திய அரசு தான் பண்ணும். பட் இங்கே வந்து நாங்கள் வந்து 4 இடத்துல நாங்களே விமான நிலையம் அமைப்போம்னு சொல்லியிருக்காங்க. அப்படி அமைப்பாங்களான்னு தெரியாது, இது வரைக்கும் அமைச்ச மாதிரி நமக்கு தெரியல. ப்ளஸ் 30 வயதுக்கு உட்பட்ட தமிழக கல்லூரி மாணவர்களின் கல்வி கடன்கள் தள்ளுபடி செய்யப்படும் சொல்லியிருக்காங்க. இப்படி தள்ளுபடி நடந்திருக்கா அப்படிங்கிறத கல்வி கடன் வாங்கின மாணவர்கள் சொல்லட்டும். இதெல்லாம் வந்து ஒரு கிளிம்ஸ், ஒரு ஒரு தமிழக முதலமைச்சர் சொன்ன ஒரு தலைப்புச் செய்திகள் மட்டும்தான். இன்னமும் அது பக்கம் பக்கமாக போகுது. பட் நம்ம வந்து இன்னமும் கூட சில இடங்கள் கிரே ஏரியா பார்சியலி நிறைவேற்றினாங்களோ கொஞ்சம் நிறைவேற்றினாங்களோ மாதிரி டவுட்டாக இருக்கிறதெல்லாம் விட்டோம். ஸோ எது எதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு நம்முடைய நினைவில் வந்து நிறைவேற்றப்படலைங்க அப்படின்னு பார்த்தோமோ அந்த பட்டியல் மட்டும்தான் உங்களுடைய பார்வைக்கு.
மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.